ஒவ்வொரு அணியோட ரசிகன் மனசுல இருக்கிற வினா என்னதுன்னா, தன்னோட டீம் குவாலிஃபை ஆகுமா ஆகாதா? அதை ரொம்ப எளிய முறையில் உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் அடுத்த சில நிமிடங்கள்ல. ஸோ கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ரொம்ப சிம்பிளா இருக்க போகுது. இதை சாதாரண வடிவத்தில் இல்லாம இந்திய வரைபடத்தை எடுத்துட்டு வந்து உங்களுக்காக வானிலை அறிக்கை வடிவத்தில் கொடுக்க போறோம். இந்தியா வரைபடம் இங்க வந்தாச்சு. எடுத்தோடனே வர்த்தக தலைநகரமான மும்பை பக்கம் நம்ம போக போறோம். மும்பை நேத்துக்கு ஸ்கையோட சூறாவளியை பார்த்துச்சு. ஆனாலும் வாய்ப்புகள் இங்க ரொம்ப கார்மேகங்கள் சூழ்ந்து அவ்வளவா வாய்ப்புகள் இல்லாம 0.1% மட்டுமே இருக்கு. அதனால மும்பை ரசிகர்கள் பெருசா கொண்டாடுவதற்கு எதுவுமே இல்லை. மும்பையிலிருந்து ஆர்ச் ரைவல்ஸ் சென்னைக்கு வருவோம். நம்ம ஊரு கத்திரி வெயில் எப்படி நம்ம ஊரை வாட்டி வதைக்குதோ அதே மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னா இங்க வானிலை அறிக்கையிலையும் ஏகப்பட்ட வாய்ப்புகள். சூரியன் பாருங்க எவ்வளவு பிரகாசமா இருக்கு. வாய்ப்புகளும் அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கு 74.3%. ஓகே, சென்னை இப்படி இருக்கு. ஆனா நேத்திக்கு தோல்வி அடைஞ்சாங்களே ஹைதராபாத், அவங்களோட வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா கணிசமான அளவு குறைஞ்சிருக்கு. ஆனாலும் ஹைதராபாத் ரசிகர்கள் பெருசா நம்பிக்கை இழக்க வேண்டாம். ஏன்னா லைட்டா மேகமூட்டம் இருந்தாலும் 53.7% வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அதனால ஹைதராபாத் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்காங்க. அப்படியே இங்க பிரியாணி நகரத்திலேருந்து பிசிபேலாபாத் நகரத்துக்கு வருவோம். எஸ், ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கிற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில போட்டிகளா ஒரு எழுச்சி பெற்றாலும் பெங்களூரு வெதர் சமீப காலங்கள் எப்படி இருந்திருக்கோ அதே மாதிரி மேகங்களோட கொஞ்சம் மழையும் பெய்யுது. வாய்ப்புகள்லையும் மழை பெஞ்சிருக்கு. 6.2% மட்டுமே. அப்படியே இங்கே நம்ம வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவுக்கு போகலாம். மன்னிக்கும், ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவுக்கு போகலாம். வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தோட தலைநகரமான கோல்கத்தா, அவங்களோட வாய்ப்புகளை அடுத்ததாக பார்க்க போகிறோம். அங்கு அப்படியே ஃப்ளைட்டு பிடிச்சி நம்ம கோல்கத்தா போனோம்னா அங்கே செம சந்தோஷம். அங்கே பாருங்களேன், சும்மா பங்குனி வெயில் பல்ல காட்டி ஈனி இழிக்கிற மாதிரி 99.9%. அந்த 0.1 மும்பை கிட்ட இருந்துச்சுல, அது இங்கே இருந்து தான் போயிருக்கு போல. பட் கோல்கட்டா ரசிகர்கள் ரெஸ்ட் அஷ்யூர்ட் குவாலிஃபை ஆயிடுவாங்க. அப்படியே அங்கங்க லக்கு, அங்கங்க கொஞ்சம் அன்லக்கியா இருந்திருக்காங்க லக்னோ. அவங்களோட வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட ஸ்ட்ரெயிட்டா போட்டி போடுறாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 54 இருக்கும்போது இவங்க 45.9%. லைட்டான மேகமூட்டம் இருக்கு, கொஞ்சம் கவலையில இருக்காங்க. ஏன்னா ஃபார்ம் லைட்டா சரிஞ்சிருக்குன்றது தான் மிகப்பெரிய கவலை. ஆனாலும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படியே நம் அடுத்த மாநிலத்தான பல்லே பல்லே மாநிலத்துக்கு போவோம். அங்க பஞ்சாப் கிங்ஸ் உண்மையிலே இங்க கிங்ஸ் மாதிரி பயங்கர சந்தோஷமா இருக்காங்களா இல்ல வருத்தத்துல இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா, தரம்ஷாலால கடைசியா அடைஞ்ச தோல்வி அவங்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துருக்கு. அங்க வெறும் மேகங்கள் மட்டுமே தெரியுது. வெறும் 5% மட்டுமே, பெருசா கொண்டாடுவதற்கு எதுவுமே இல்லை. அப்படியே இன்னைக்கு விளையாட போற ராஜஸ்தான் ராயல்ஸ் ஹல்லா போல் கொஞ்சம் நல்லா போல்னு இருக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க ஹல்லா போல் நல்லா போல் மட்டும் இல்லை, கிரிக்கெட் மைதானத்துல தில்லா போலும் விளையாடி இருக்காங்க. பாலைவனம் இருக்கிற இந்த மாநிலத்துல சூரியன் இவ்வளவு பிரகாசமா இருக்கிறதுக்கு என்ன பெரிய விஷயமா என்ன கேட்கவா வேணும்? 99.1% RR ரசிகர்கள் சூப்பர். அப்படியே இப்போ நம்ம தலைநகரத்துக்கு வருவோம். டெல்லியோட வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இன்னைக்கு விளையாட போற இன்னொரு டீம், அவங்க இன்னைக்கு ஜெயிச்சே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா 15.3ன்றது பெருசா கொண்டாடுறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால தலைநகரம் இதை மாத்தணும்னா இன்னைக்கு பிரகாசமான வாய்ப்பு அவங்களுக்கு தேவை. ஓவராலா எல்லா டீமோட வாய்ப்புகளும் சொல்லியாச்சு. இதே மாதிரி ஒரு பகுதி தினந்தோறும் எடுத்துட்டு வர ட்ரை பண்றோம்.